வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீதான் காரணம் என்று உன்னை நீயே வருத்திக் கொண்டிருக்கிறாய். எல்லாம் என் தலைவிதி, எல்லாம் நான் பிறந்த நேரம், எனக்கு எப்பொழுதும் இப்படிதான் என்று உன்னை நீயே சாடிக்கொண்டும் இருக்கிறாய். என்ன செய்வது? மற்றவர்கள் மீது பழி போடக்கூட தெரியாத வெகுளியான பிள்ளைதான் நீ. ஆனால் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே செல்லமே. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்? அதே போலதான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்வி, துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும். நடக்கும் எதற்கும் நீ காரணம் அல்ல. மனதறிந்து நீ எந்த பாவமும் செய்பவளும் அல்ல. அப்படி இருக்க உன்னை நீயே வருத்திக் கொள்வது எவ்வகையில் நியாயமாகும்? தினம் தினம் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் உன் கஷ்டங்களால். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், நீ நெருப்பல்ல, தீப ஒளி. ஆம், தீப ஒளி உனக்கும் மற்றவர்களுக்கும் வெளிச்சம் கொடுப்பதற்காகவே பிறந்த ஒளியான குழந்தை நீ. உன் வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல ஜொலிப்பாய். உன் வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். நீ இந்த பூமியில் உதித்த நேரம் நல்ல நேரம்தான். நீ படும் எந்த கஷ்டங்களுக்கும் நீ காரணமல்ல. ஆனால் ஏன் இத்தனை துன்பங்கள் துரத்தி கொண்டே இருக்கின்றன என்று கேட்டால், இந்த காலகட்டத்தில் உன் பாவ புண்ணிய கணக்குகள் கழிந்து கொண்டிருக்கின்றன. நடக்கும் எல்லாவற்றிற்கும் சரியான காரண காரியங்கள் உண்டு. எல்லாமும் ஒரு காரணங்களோடுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு எதுவும் தவறாக நடந்துவிடவில்லை, எதுவும் தவறாக நடந்துவிடவும் முடியாது. ஏனென்றால் என் பாதுகாப்பு வலயத்தில் நீ இருக்கின்றாய். நடக்கும் எல்லாமும் நன்மைக்காக மட்டுமே, இந்த முருகனின் பிள்ளையான உன் நன்மைக்காக மட்டுமே. எனவே என்ன நடந்தாலும் உன்னுடைய லட்சிய பாதையில் இருந்து தடம் புரளக்கூடாது.
இந்த வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் கொள். இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவு இல்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கின்றது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது. சிறிது காலம் சகித்துக்கொள், விரைவில் எல்லாம் மாறிவிடும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.